அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மீனாட்சி சுந்தரம். இப்பொழுது எழுத்தாளர் மேலாண்மை பொன்னுச்சாமி அவர்கள் எழுதிய அண்டாது என்ற சிறுகதை. இப்பொழுது சிறுகதைக்குள் போகலாம். அண்டாது சிறுகதை. ரெக்கை அடிக்கிற சேவலின் உற்சாக சடசடப்பு, தொடர்ந்து எல்லாரையும் உசுப்பி விடுக்கிற கொக்கரக்கோ கூவல். கர்வமாய் கூவிய சேவலை யாரோ அதட்டுகிறார்கள். கேர் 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 என்று பயத்தில் வீறிடுகிறது. குதித்து தாவி ஓடுகிற சத்த சலனம். அந்த சேவலின் ரெக்கையடிப்பிலேயே முழிப்பு தட்டிவிட்டது வடிவுக்கு. எந்திரிக்கவே மனதில்லை. பகலிலும் ரவிலும் பட்ட பாடுகள், காட்டிலும் வீட்டிலும் உழைத்த அலுப்பு, உறங்கிய களைப்பு, அப்படியே நினைவின் மடியில் மனசு கண் சுருக துவண்ட உடம்பின் மயக்க திளைப்பில் கிறங்கி கிடக்கணும் போல ஏக்கமாய் இருக்கிறது. உறக்க சடவில் முகம் புதைத்து சர்க்கரை பாவுக்குள் சிக்கிய எறும்பாக மயங்கி கிடக்க ஆசை. சேவலின் இரண்டாவது கூவல், கோழியின் ஆச்சரிய தொனியிலான கத்தல்கள், குஞ்சுகளின் மகிழ்ச்சியான கீச் கீச், பால் கேன்கள் குலுங்கி குலுங்கி கிளுகிழுக்க விரைகின்ற TVS 50களின் இரைச்சல், எருமை மாடுகளின் தக் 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 என்ற நடையொலி, இயங்கும் புற உலகத்தின் சத்த முகங்கள், லௌகீக வாழ்வின் சாட்டை குத்தல். நெட்டி முறித்தாள் வடிவு. திரேகத்தை நெளித்து முறுக்கேற்றி விரைப்பின் உச்சத்தில் நரம்புகளெல்லாம் விண் என்று விடைக்க அப்படியே சன்னஞ்சன்னமாய் தளரவிட்டு துவளச் செய்து நனைந்த சணல் கயிறாக பாயில் கிடக்கிற போது எந்திக்கணும், முத்தந்தெளிக்கணும், காப்பி போடணும், பால் வாங்கணும் என்று நினைப்பில் உரசுகிற உன் ஞாபகங்கள். முத்தந்தெளிக்கணும் என்கிற ஞாபகம் வந்தவுடனேயே முள் கொத்தின மாதிரி இருந்தது உள்ளுக்குள். வெளியே போகணும், முகத்தை காட்டணும், வெற்று நெற்றிய மிஞ்சிகள் இல்லாத வெறும் கால் விரல்களை, வளையல் சத்தமில்லாத மூலி கைகளை வெளியே காட்டணும், முண்டச்சி மூஞ்சிலேயா முழிக்கணும் என்று வெறுப்பும் எரிச்சலுமாய் சீறுகிற எவனோ ஒரு காட்டான். நினைத்தாலே அருவருப்பாக இருக்கிறது வடிவுக்கு. அந்த கனத்து அவமான உணர்வுகள் ஊசி ஊசியாய் குத்தி சொருகின ரண அனுபவங்கள். பறிகொடுத்த புருஷனின் இழப்பு, அதன் கொடூரமும் கனமும் சம்பட்டியடியாக நெஞ்சுக்குள் விழ கண்ணோரங்களில் மனத்துளி, வேதனை கசிவு. பாயை விட்டு விலகி படுத்து கிடக்கிற மகனை கையால் துளாவினாள். அவனது உலர்ந்த முதுகு, புழுதியின் சொரசொரப்பு, இவளது ஒரே பிடிமானம். 4-5 நாட்களுக்கு முன்பு நடுத்தெருவில் மைக் செட் அலறிக் கொண்டிருந்தது. மூலை மூலைக்கு கட்டப்பட்டிருந்த பெரிய பெரிய குழாய்கள் எல்லார் செவிகளிலும் அதிர்ந்து கொண்டிருந்தன. பேய் கூச்சல், காட்டு கத்தல். இப்படி மைக் செட் பாடினாலேயே சிறுவர் சிறுமியர்களுக்கு ஒரே கொண்டாட்டம், குதூகலம், ஆவலும் ஆசையுமான எதிர்பார்ப்பு. அங்கே சிரிப்பு மகிழ்ச்சியுமாக பேச்சு கலகலத்து கொண்டிருந்தது. வாசலில் நிற்கிற வடிவு, அவளது கால் மாட்டில் நிற்கிற ராமசாமி. ஏம்மா என்னையா கண்ணு, அந்த ஆச்சியை கூப்பிடுதாங்களே, நம்மளையும் கூப்பிடுவாங்களா? ராமசாமி குரலில் ஒரு துள்ளல்.
கூப்பிடணும் என்று ஆசைப்படுகிற மனசின் பரபரப்பு, ஆவல் பரப்பான அவனது ரெக்கை அடிப்பு. வடிவுக்கு வாயடைத்து போயிற்று. என்ன சொல்ல, எப்படி சொல்ல, நெஞ்சடைத்து கொண்டு வந்தது. அந்த வீட்டு விட்டு வெளியேறி வருகிற அந்த பெண்கள் இந்த வீட்டை நெருங்குகின்றனர். வீட்டு முற்றத்தில் நடக்கின்றனர். ஆவல் வெளிச்சம் கண்ணில் மின்ன அவர்களையே பார்க்கிற ராமசாமி. அம்மா சேலையை பற்றியிருந்த அவனது உள்ளங்கையின் மெல்லிய நடுக்கத்தில் உணர முடிகிற அவனது மனசு. முற்றத்தில் நடக்கிற அந்த பெண்கள் நிமிர்ந்து கழுத்தை திருப்பி இவளை பார்க்கின்றனர். ஏறிட்டு பார்க்கிற பார்வையில் தெரிகிற சும்மா தர்ம சங்கடமான புன்முறுவலோடு கடந்து போகிற அவர்கள் அசட்டு முறுவல். மங்களகரமான வீட்டுக்கு அமங்கலியை எப்படி அழைப்பார்கள்? வா என்று அழைக்கவில்லை. அடிமனசில் சப்பென்று அறைகிற ஏமாற்றம். கடந்து போகிற அவர்கள் எதையோ பறித்து கொண்டு போகிற மாதிரியோர் வேதனை. இந்த நிராகரிப்பு, புறக்கணிப்பு, கல்லறிபட்ட குருவியாக துடிக்கிற மனசு, வடிவுக்குள் தவிக்கிற தவிப்பு, அவமானப்படுத்தப்பட்ட அவஸ்தை, இழிவுபடுத்தப்பட்ட கொதி உணர்வு. ஒலக்கரிசி சீவன் அந்த ஆளை அவர் சாக போய் எம்புட்டு மரியாதை போயிருச்சு. பொட்டு பூ போச்சு, ஆதரவு அரவணைப்பு போச்சு, மனுஷ மக்க மத்தியில் நிற்கிற உரிமை இல்லை, போயிருச்சு. நல்லது எதுலேயும் நாயகமாக இருக்க முடியலையே. அட ஓரத்தில் ஒதுக்கத்தில் கூட ஒண்டி நிற்க வழி இல்லாமல் போச்சே. அவளை புலம்பலாக அழுது நீள்கிற சோக நினைவுகள். எம்மா, சொல்லுப்பா. ஏம்மா அந்த ஆச்சியை கூப்பிட்டாக நம்மளை கூப்பிடலையம்மா? ஐயா செத்துட்டார்ல, அதான். நாம சாலையிலம்மா, நம்மளை ஏன் கூப்பிடல? அந்த பிஞ்சு மனசின் சோக கேள்வி இவளுக்குள் தீக்கோலை சொறி உருவிய மாதிரி இருந்தது. சின்னஞ்சிரிசின் வெள்ளந்தியான அந்த கேள்விக்கு என்ன பதில் சொல்ல, எப்படி சொல்ல? அவளுக்குள் குலை கொதித்தது. பொங்கி திமிரி கொண்டு வந்த அழுகை ஹோவென்று தலையில் அடித்து கொண்டு கதற வேண்டும் போல் இருந்தது. அடக்கி கொண்டாள். சின்ன பைய பதறி போவான். அழுகையை அடக்க உஷ்ண கண்ணீரை உள்ளேயே நிறுத்த ரொம்ப சிரமம். சொரசொரப்பான மகனின் முகம். புழுதியில் விளையாடிவிட்டு அப்படியே படுத்திருக்கிற ராமசாமி. சின்ன பயலாக இருந்தாலும் அறிவான பைய, அம்புட்டு விவரமாக கேட்கானே, நாம சாகலை இல்லைன்னு. எங்கள் ஐயாவை போல கூரான பைய என்று சோகத்தில் நனைந்த ஒரு பெருமிதத்தில் சொல்லி கொண்டாள். திறந்த கண்ணுக்குள் நிறைந்திருந்த இருட்டு. அடுப்போரத்து கையகல ஜன்னலில் தெருவிளக்கின் வெளிச்சத் துண்டு. இருட்டு விலகாத விடியல். நெட்டி முறித்து உறக்கச் சடவை கழுவி கொண்டு இயங்கத் தொடங்கிவிட்ட கிராமத்து சலனம், சத்த சலனம். கூத்துவன் பண்ணிய அலங்கோலத்தையும் கோண எழுத்தையும் எண்ணிய மன விசாரம். அதிலேயே நனைந்து துவண்டு கிடந்த வடிவு. வடிவு, ஏ வடிவு! கதவை தட்டுகிற சத்தம். ஒரு பெண்ணின் குரல். என்னக்கா இன்னும் எந்திரிக்கலையா?
எந்திரிக்கணும். சோர்வும் சலிப்புமாய் சரிந்த குரல். என்ன வடிவு, 6 மணி வேலைக்கு போகணும்ல, வரலையா? புஞ்சக்கார நாயக்கர் நார வசம் வைய போறாரு. நிஜமாகவே அதிர்ந்து போனாள். சட்டென்று மூளையில் தாக்கிய நினைவு. ஐயோ, அந்த ஆர்வமே இல்லைக்கா, இந்த வந்துட்டாக்கா. பதைத்து போய் தடபுடவென்று எழுந்தாள் வடிவு. நாயக்கர் புஞ்சையில் பருத்தி விதை ஊன்ற போக வேண்டும். காலை கரண்டு 6 மணி முதல் மதியம் வரை 3 ஃபேஸ் மோட்டார் ஓடும். வாய்க்கால் நிறைய ஊர்ந்து வருகிற தண்ணீர். பாத்தி பாத்தியாக பாய பாய ஈர சகதிக்குள் விதை ஊன்றணும். சாணத்தில் புரட்டி உலர வைத்த பருத்தி விதை. விதை ஊண்டுகின்ற முதல் நாளிலேயே தாமதமாக போனால் அம்புடுத்தான். ஆகாயத்துக்கும் பூமிக்குமாக தங்கு பொங்கு என்று குதிப்பார் நாயக்கர். சும்மாவே எல்லாரையும் வைவார். பேர் சொல்லியே கூப்பிட மாட்டார். ஏதாச்சும் வசவு தான் அவருக்கு. இவர்கள் வைத்திருக்கும் பட்டப்பெயரே நார வசவு நாயக்கர் தான். நல்ல நாள் பார்த்து விதை ஊனுற மொதல் நாள் இன்னைக்கே லேட்டாகி வர்ற, வெள்ளாமை விளங்குன மாதிரி தான் என்று சீறி சினந்து தெரிப்பார். நினைத்தாலே நடுக்கமாக வருகிறது வடிவுக்கு. அவசர அவசரமாக தலையை அள்ளி முடிந்தால் கதவை திறந்தால் வந்து மோதி அப்புகிற இருட்டு. பொழுது காலை கண்ட பயத்தில் முகம் வெளுக்கிற வைகறை இருட்டு. சொசைட்டியில் போய் பால் வாங்கணும், காப்பி போடணும், சோற்றுக்கு உலை வைக்கணும், ஒரு குழம்பு பாடு பார்க்கணும், ஓடைக்கு போயிட்டு வரணும், அள்ளி வயிற்றில் கொட்டணும், அறக்க பறக்க ஓடணும். இத்தனை நுண்களும் முக்கால் மணி நேரத்திற்குள் முடித்தாகணும். காலில் சக்கரங்கட்டி பறக்கணும். சாட்டை சுழற்சியாக அவளை முடுக்குகிற புற உலக நிர்பந்தம். சுவிட்சை தட்டினால் சுழன்றோடுகிற பம்பு செட் மோட்டாரை போல சுற்றியாக வேண்டும். எல்லா வேலைகளும் ரெக்கை கட்டி கொண்டு பறந்தன. அவள் கைகளில் ஒரு துரித கதி, பரபரப்பு. வெளியே ஓடைக்கு போகணுமே என்ற நிஜம் நினைவில் வந்தது. அதில் முட்டிக்கொண்ட மாதிரியோ திகைத்து தேம்பினாள். வீட்டு கதவை திறந்து வெளியே தலை காட்டுவதற்கு முன்பு ரொம்ப யோசிக்க வேண்டும். எதிர் வீட்டுக்கு அடுத்த இரண்டாவது வீட்டுக்காரன் உறங்கி முழித்தவுடன் செம்பு தண்ணீரோடு முகம் கழுவ வருவான். அவன் பார்வையில் இவள் தலை தட்டுப்பட்டு விடக்கூடாது. இவள் முகத்தை பார்த்து விட்டால் அம்புட்டுதான், தாட்சியமில்லாமல் வெறுப்பை கக்குவான். அசூசையில் முகம் குரூரமாக கோணலாகும். சப்பழிந்த முட்டை ஓடாக கண்கள் கோபத்தில் குறுகி சிறுக்கும். கூச்சநாச்சமில்லாத அடாவடித்தனமாக முணுமுணுப்பான். வெறுவாய் கட்ட கழுத, விடிஞ்ச உடனே வெறும் மூஞ்சியை கொண்டாந்து காட்டணுமாக்கும். சை, இன்னைக்கு பொழுது விளங்குன மாதிரி தான். அக்னி துண்டுகளாக வார்த்தைகள் ஊசி ஊசியாக பாய்ந்து சொருகும். அவமானம் அவளை பிடுங்கி தின்னும். நாக்க புடுங்கிட்டு செத்து தொலையலாமே என்று மனது கிடந்து கசக்கும். புருஷனை நானா கொன்றேன்? தாலி இல்லாமல் போனதற்கு நானா பொறுப்பு? வெறும் நெற்றியும் வெறும் கால் விரலும் பூவில்லாத வெறும் கூந்தலுமாய் இருக்க நானா பிரியப்பட்டேன்? என் வாழ்க்கையே வெறும் வாழ்க்கையாகி போன கொடுமைக்காக இரக்கப்படக்கூடாதா? நாதியற்று போன பாவத்துக்கு பரிதாபப்படக்கூடாதா?
ஆண் துணையே அற்றுப்போய் வயதும் உடம்பும் காட்டு நிலாவாக வீணாகி போகிற விதி கொடுமைக்கு கருணை காட்டக்கூடாதா? மனுஷத்தன்மை இல்லாத மனுஷங்களா? கருணை காட்ட வேண்டிய பரிதாபத்துக்குரிய பலவீனமான ஜீவனை சகனம் பார்த்து வெறுப்பது என்ன நியாயம்? என்ன மனுஷத்தனம்? ச்சே! இப்படியெல்லாம் நினைத்து இப்போது ஆத்திரப்பட முடிகிறது, கோபப்பட முடிகிறது. ஆனால் அந்த கணத்தில் வெறுவாய் கட்ட கழுத என்று வசவு சொல்லை வெக்கங்கெட்ட துணிச்சலோடு அவன் சொல்கிற போது சீறி சினந்து காரி காரி துப்புகிற அத்துமீறலான அந்த நிமிஷத்தில் அவமானமாக உணர்வாள். பிறந்த பிறப்பின் மீதே கசந்து வரும். உயிர் வாழ்வதில் அர்த்தமே இல்லை. மானங்கெட்டு வாழணுமா, மாண்டு மடியலாமே என்று விரக்தியில் மனம் கசந்து அழுவாள் வடிவு. இப்படி பல நாட்கள் பல கத்தி குத்துகள், பல காரி துப்பல்கள். மகன் ராமசாமிக்காக உயிர் வைத்து வாழணுமே என்ற ஒற்றை இழையில்தான் அவளது பிழைப்பே தொடர்கிறது. வடிவு கதவில் கைவக்க நடுங்கினாள், திறக்க பயந்தாள், தலைகாட்ட தயங்கினாள், உள்ளுக்குள் மருகி மருகி தவித்தாள். அந்த பாய் வந்து நிற்பானே என்ற திகில் திக் திக் என்றது. அடித்து கொள்கிற மனசு பயத்தில் வியர்த்து கொட்டுகிறது. நாயக்கர் நார வசவு வைவாரே என்கிற நினைவு. வேறு வழி இல்லை. கதவை திறந்தாள். மெல்ல மெல்ல தலையை நீட்டினாள். தயக்கமும் நடுக்கமுமாய் அந்த சகுனக்காரன் வீட்டை பார்த்தாள். பார்வையை நிமிர்த்துவதற்குள் அவள் மனசுள் பதைப்பு, பீதியின் அலைக்கழிப்பு. அப்பாடா, அவன் இல்லை. அவள் மனசே பாரம் இழந்து பஞ்சாயிற்று. சுலபமாக சுவாசிக்க முடிந்தது. மூச்சு திணறல் மாயமாகி இருந்தது. அப்போதுதான் மண்டைக்கு ஒரு ஞாபகம் சுரீரிட்டு வந்து சுட்டது. அந்த சகுனக்காரன் ஊருக்கு போய் 2 நாளாயிற்று. அவன் ஊரிலேயே இல்லை. முற்றத்தில் இறங்கிய வடிவுக்குள் சாட்டையடியாய் சுளீரிட்ட நினைவு. ஊர்லேயே இல்லாத அற்ப பயல் ஒருத்தனுக்காகவா இம்புட்டு நேரமும் பயந்து செத்தோம் என்று நினைத்தவுடன் மனசெல்லாம் பரவிய கசப்பு, குமட்டல் எடுக்கிற கசப்பு, அவமான தகிப்பு, உள்ளுக்குள் குத்தி கிழிக்கிற வெட்க உணர்வு சை என்று வந்தது. மங்களகரமான பொது காரியத்தில் கூடி கலந்து நிற்கிற கொடுப்பினை இல்லை. தெருவில் முகங்காட்டி நடமாடவும் கூடாதா? அதுக்கும் பயந்து பயந்து சாகணுமா? நாளெல்லாம் இப்படி கேவலப்படுத்தி கிழித்து போட்டு சீப்படுத்தணுமா? இதை விட தாலி அறுக்கிறதுக்கு பதிலாக அன்னைக்கே உயிரை அறுத்திருக்கலாமே. சை, இனி உசுறு வச்சு வாழ்றதுல அர்த்தமே இல்லை. சாகணும். அரளி கொட்டையை அரிச்சு குடிச்சு சாகணும். அவளுள் ஒரு கோபம், ரௌத்திர சீற்றம், அவலமாய் நிறம் காட்டும் பத்திரக்காளி வீரம். தக் தக் என்று தரையதிர நடக்கிற அவள் நடையில் முகம் காட்டுகிற மன தகிப்பு. மகனை உசுப்பி விவரம் சொல்லி எல்லா வேலையும் முடித்து தெருவில் இறங்குகிற போது பால் வண்டி வந்து திரும்புகிற சத்தம். அப்படின்னா மணி 6:30. ஐயையோ, லேட்டாயிருச்சே, நாயக்கர் நாரவச வைவாரே. பதற்றமும் பதைப்புமாய் ஓடினாள். பொழுது இரத்த ஜொலிப்பாக முகம் காட்டியது.
என்ன மாதிரி வசவு வைய போறாரோ என்ற பயத்தில் வெக் வெக்கென்று நடையை எட்டி போட்டாள். புஞ்சைக்கு வந்தாள். ஒரே ஆச்சரியம். குளிர்ந்த முகம் காட்டி மனச்சிரிப்போடு இப்பத்தான் வாரியா என்று கனிவோடு கேட்கிற நாயக்கர். முகத்தில் புன்முறுவலின் ஒளி கீற்று. கோபமில்லை, நார வசவும் இல்லை. நாலைந்து பாத்திகள் தண்ணீர் பாய்ந்து கிடக்கிறது. யாரும் இன்னும் விதை ஊன்ற குனியவில்லை. ரெண்டு பெண்கள் பாத்தியின் ஈர சகதிக்குள் சும்மா நிற்கின்றனர். என்ன இன்னும் ஊன ஆரம்பிக்கலையா என்று கேட்டுக்கொண்டே இவள் ஈரப்பாத்திக்குள் கால் வைத்தாள். நனைந்து குழைந்து மண்ணை மிருதுவாகி பொதுக்கென்று இறங்கியது பாதம். நீ வரட்டும்னு பார்த்துக்கிட்டு இருந்தேன். என்னத்துக்கு? நீ தான் மொத விதைய மாறி மூலையில் ஊனி நடுவையை ஆரம்பிச்சு வைக்கணும். ஐயோ நானா? ஆமாம் நீ தான் ராசியான பேருக்காரி. உன் புருஷன் பேர் வடிவேலு, உன் பேர் வடிவு. ஒரு பேர்காரவுக, அதுவே உனக்கு ஒரு கைராசி. சும்மா இருங்க நீங்கள் போய். என்ன போயும் போயும். கூச்சத்தில் திணறினாள், குழப்பத்தில் தடுமாறினாள், வார்த்தை வராமல் தத்தளித்தாள். வடிவு, வருஷா வருஷம் எங்கள் அம்மா தான் விதைப்பெட்டியை தூக்கி கொடுத்து மனசார வாழ்த்தி அனுப்பிச்சி வைப்பா. இந்த வருஷம் அவள் இல்லை, போய் சேர்ந்துட்டா. இந்த வருஷம் பேர் பொருத்தமான நீ மனசார வாழ்த்தி மொத விதையை ஊணு. நான் மாட்டேன். போயும் போயும் வெள்ளச்சீலக்காரி நான் மொத விதையை ஊனவா? ம். வடிவே, எங்கள் அம்மா வெள்ளச்சீலக்காரி தானே. வெள்ளச்சீலை கலர் சீலையில் என்ன இருக்குது? எல்லாம் வாழ்த்துற மன சுத்தம் தான் முக்கியம், மனுஷத்தன்மை தான் முக்கியம். வாய்க்காலில் ஊர்ந்து வந்த தண்ணீர் முழுவதும் அவளுள் பாய்ந்து ததும்பி மணப்பாத்தியே நனைந்து குழைந்து மிருதுவாகி வாழ்ந்த வாழும் வாழ்க்கையே அர்த்தம் நிறைந்து தனக்குள்ளும் ஓர் அருமை இருப்பதை உணர்ந்து உள்ளுக்குள் பரவசமாகி போன வடிவு. சந்தோஷ பெருக்கில் கனிந்த மனசு கண்ணில் நீராக கோர்த்து வாய்க்கு வார்த்தை வராமல் தத்தளித்து, நெசமாகவா நான் தான் மொத விதை ஊனணுமா? ஆமா ஆமா ஆமா, நீ தான் ஊனணும் அடித்து சொன்ன நாயக்கர் முகத்திலும் ஒரு மலர்ச்சி. அடுத்த பாத்திக்கு வாமடைய மம்பட்டியால் கொத்தினார். தன்னையே தன் வாழ்வின் அர்த்தத்தையே உணர்ந்த பூரிப்பில் உணர்வுகளெல்லாம் ஒருமுகப்படுத்தி குலதெய்வத்தை மனதில் நினைத்து விளைஞ்சு செழிக்கட்டும், வீடு நிறையட்டும் என்று வாழ்த்திவிட்டு முதல் விதையை ஊன்றுவதற்காக குனிந்தபோது அவள் அவளுக்குள் கம்பீரமாக நிமிர்ந்து நின்றாள். இனி செத்து தொலையலாமே என்ற நினைப்பு கிட்டத்தில் கூட அண்டவே அண்டாது. நன்றி, வணக்கம்.